Hi all, welcome back to my channel. இது வந்துட்டு ஜனவரி மந்தோட ஸ்டடி பிளான். இந்த ஜனவரி இந்த ஒன் மந்த்லேயும் நம்ம வந்துட்டு தமிழை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். ஏன்னா தமிழில் வந்துட்டு மொத்தமே ஒரு ஏழு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளோ மார்க்குன்ற முதற்கொண்டு நம்மளுக்கு வந்துட்டு பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுபடி வந்துட்டு என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். ஏழு யூனிட்டுமே இந்த மந்த்லேயே ஃபுல்லாக முடிச்சிடுற மாதிரி இருக்குது என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு. இங்கே பாருங்கள், டே ஒனில் வந்துட்டு யூனிட் ஒன்று, ஒரு யூனிட்டை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஃபோர் டேஸ்க்கு வந்துட்டு அதே யூனிட்டை படிச்சுட்டு அஞ்சாவது நாள் வந்துட்டு அந்த தமிழை வந்துட்டு ரிவிஷன் கொடுக்கணும். இது வந்துட்டு யூனிட் ஒன்று. ஸோ நான் எப்பயுமே என்னோடய ஸ்டடி பிளான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு மட்டும்தான் போடுவேன். ஆனால் இந்த மந்த் வந்துட்டு முப்பத்தி ஒரு நாளைக்கும் நான் வந்து ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஒரே மாதத்தில் வந்துட்டு தமிழை ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மாதம் வந்துட்டு நான் முப்பத்தி ஒரு நாளைக்குமே ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். டே ஒனில் வந்துட்டு யூனிட் ஒன்று அதை வந்துட்டு ஒரு ஃபோர் டேஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ரிவிஷன் கொடுக்கணும். எப்பயுமே நம்ம படிக்கிறோம் அப்படின்னா வெறுமனையாக படிச்சுக்கிட்டே மட்டும் இருந்தோம் அப்படின்னா அது வந்துட்டு நம்மளுக்கு மைண்டில் இருக்காது, ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் ரிவிஷனும் பண்ணுற மாதிரி என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருப்பேன். அடுத்து டே சிக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா யூனிட்ஸ் யூனிட் டூ அதுவுமே அதே மாதிரி தான் ஒரு ஃபோர் டேஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ரிவிஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் யூனிட் த்ரீ அதுவுமே அதே மாதிரி ஒரு ஃபோர் டேஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் கொடுக்கணும். And unit four and five வந்துட்டு கலைச்சொற்கள் அப்புறம் வாசித்தல் இருந்துச்சு. இதை வந்துட்டு நம்ம ரெண்டையுமே சேர்த்து படிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி என்னோடய ஸ்டடி ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். யூனிட்டு ஃபோருக்கும் ஃபைவ்க்கும் ரெண்டும் சேர்த்து கலைச்சொற்கள் அதுக்கப்புறம் வாசித்தல் அதுவுமே ஒரு ஃபோர் டேஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன். அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு இது வந்துட்டு நான் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா யூனிட்ஸ் யூனிட் செவனில் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே நம்மளுக்கு படிக்க வேண்டியது இருக்குது. அதனால நான் வந்துட்டு நிறைய நாளைக்கு வந்துட்டு யூனிட் செவனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ யூனிட் சிக்ஸ் வந்துட்டு மொழிபெயர்ப்பு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நான் ரெ ரெண்டே நாள் மட்டும்தான் எடுத்திருக்கேன் யூனிட் சிக்ஸ் வந்துட்டு. அண்டு யூனிட் செவன் வந்துட்டு எல்லா நாளுமே வர்ற மாதிரி ஒரு ஏழு நாள் வர்ற மாதிரி என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். அதுக்குள்ளே நான் வந்துட்டு அதை கவர் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் தமிழை வந்துட்டு ரிவிஷன் கொடுத்துடணும். இந்த மாதிரி போட்டிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளுக்கு யூனிட் செவன் வரைக்கும் ஃபுல்லாமே கவர் ஆயிடுது. ஜனவரி மந்த்லேயே நம்ம வந்துட்டு ஃபுல்லாக தமிழை வந்து முடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மேக்ஸ் பார்க்கணும். மேக்ஸ் வந்துட்டு எப்பயுமே நான் இந்த டாபிக் பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி என்னோடய ஸ்டடி பிளான் வந்து நான் போடவே மாட்டேன். எனக்கு அன்றைக்கி என்ன படி பார்க்கணுன்னு தோணுதோ அதை வந்துட்டு நான் எடுத்து பார்ப்பேன். அதே ஒரு ஃபோர் டேஸ் ஃபுல்லாக அதை தான் அதை மட்டும்தான் பார்ப்பேன். ஸோ எல்லா நாளுமே மேக்ஸ் வர்ற மாதிரியும் என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் ஜிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் எதில் கொடுத்துருக்காங்கன்னா யூனிட் ஃபைவ்லையும் யூனிட் சிக்ஸ்லேயும் தான் கொடுத்துருக்காங்க. யூனிட் ஃபைவ் வந்துட்டு எக்கனாமிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு எக்கனாமிக்ஸ் இன்னும் அவ்வளோவா நல்லாவே படிக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு நான் எக்கனாமிக்ஸ் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் யூனிட் ஃபைவ் தான் படிக்க போகிறேன்.
ஒரு பதினாலு நாள் ஃபுல்லாக யூனிட் ஃபோர் ஃபைவ் மட்டுமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ரிவிஷன் கொடுக்கணும். ஃபுல்லாகவே தரோவாக யூனிட் ஃபைவ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு பதினாலு நாள் தொடர்ந்து. ஜிஎஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேக்ஸு ஏதாவது ஒரு டாப்பிக்கு, அப்புறம் யூனிட் ஃபைவு எக்கனாமிக்ஸு அது மட்டுமே பார்க்குற மாதிரி என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ் நம்மளுக்கு எதில் அதிகமாக ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா யூனிட் ஃபைவ்லையும் யூனிட் சிக்ஸ்லையும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு இருபது கேள்வி கேட்குறாங்க, இதில் ஒரு இருபது கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டிக்ஸ், அதில் வந்துட்டு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த மந்தில் வந்துட்டு நான் பார்க்க போகிறது வந்துட்டு யூனிட் ஃபைவும் யூனிட் சிக்ஸ் மட்டும்தான். யூனிட் ஃபோர் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் மந்த் படிக்கலான் இருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பாலிட்டிலாம் ஓரளவுக்கு படிச்சிருப்போம், இருந்தாலும் அது அது அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மறந்து தான் இருக்கும். இருந்தாலும் நான் அதை வந்துட்டு அடுத்த மாதம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துக்கு வந்துட்டு யூனிட் ஃபோரும் யூனிட் ஃபைவ் மட்டும் என்னோடய ஸ்டடி பிளானில் கவர் ஆகிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய ஜனவரி மந்தோட ஸ்டடி பிளானு. நீங்களும் இந்த மாதிரி ஸ்டடி பிளான் போட்டு படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய ஸ்டடி பிளானை வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒன் மந்த்லேயே நான் வந்துட்டு தமிழ் வந்துட்டு ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி தான் என்னோடய ஸ்டடி பிளான் வந்துட்டு போட்டிருக்கேன். தமிழ் வந்துட்டு எப்படி படிக்கணும் அப்படின்னா ரொம்பவே சிலபஸ் வந்து குறைச்சிருக்காங்க, எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் மெத்தடாக இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ஈஸியாகவே படிச்சிடலாம், படிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு நான் ஃபுல்லாக இந்த ஒன் மந்த்லேயே முடிச்சிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ படிக்கணும், உங்களுக்கும் இந்த மாதிரி படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்டடி பிளானையே ஃபாலோ பண்ணுங்கள். நான் டெய்லியும் day one day two complete பண்ணுறதையும் நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you, bye.